ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, சோம்பு கொஞ்சோண்டு, உப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி கலக்கிக்கணும். சேனக்கிழங்கை நம்ம இப்படி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வடிகட்டி இந்த மாதிரி நனைச்சி நனைச்சி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கணுங்க. ரெண்டு பக்கமும் கோட்டாகிற மாதிரி ரெண்டு பக்கமும் தடவி எடுத்து தட்டில் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் வச்சு ஊற வச்சு வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுக்கிட்டு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி நம்ம எப்படி மீன் வறுக்கிறோமோ அதே மாதிரி வறுத்து செவக்க வறுத்து எடுக்கணும். இது பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ மீன் வறுவல் மாதிரி தோசை வச்சு எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையை போட்டு அதை எடுத்து வச்சதை போட்டு நல்லா திருப்பி செவக்க வச்சு எடுத்திங்கன்னா அருமையான சேனக்கிழங்கு வறுவல் ரெடி. பாருங்கள்.